இந்த வெளிநாட்டுல பிரிஞ்சிருக்கிறாங்களே, இவங்க செய்யக்கூடிய தியாகத்தை இந்த உலகத்துல யாரும் செய்ய முடியாது. இன்னைக்கு வெளிநாட்டு வாழ்க்கை வெளிநாட்டு வாழ்க்கை என்று சொல்றோமே, அவங்க எல்லாம் இன்னும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்களா? ஒரு சிலர் அங்க சொகுசு வாழ்க்கை, அங்க வெளிநாட்டுல இருந்தா பெண் வர்க்கம் எல்லாம் நமக்கு வாசியா வாருதுன்னு சொல்லி செக்ஸுக்காகவும் போய் சொகுசுக்காகவும் போய் ஒரு சிலர் வரட்டு மனம் கொண்டவர்கள் போயிருக்கிறாங்க. ஆனால் நல்லுள்ளம் கொண்ட சிலர் வெளிநாட்டுல போய் வாழ்ற வாழ்க்கையை கொஞ்சம் எண்ணி பாருங்க. கல்யாணம் முடிச்சு கொஞ்ச நாளா வாழ்ந்துகிட்டு இருப்பான். ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கும், இன்னொரு பொம்பளை பிள்ளை பிறக்கும், ரெண்டு பேருமா இருந்து பேசுவாங்க. இவ்வளவு நாளா நாம உழைக்கும் வேலைக்கு போறோம், தொழில் செய்யறோம், சம்பாதிக்கிறோம், கடனோட தான் அடுத்த வேளை சாப்பாடு ஆக்கப்படுது. இப்படி இருக்கும்போது எப்படி இந்த பிள்ளைகளை கரை சேர்க்கிறது? பிள்ளை குமராகும் போல இருக்குது, சில பிள்ளை குமராயி போச்சு, என்ன செய்வது என்று அந்த தாயும் தகப்பனும் தூங்காத இரவுகள் எவ்வளவோ இருக்குது. நம்ம நிறைய பேருக்கு தெரியாது, குமர் பிள்ளைகள் தூங்கும் போது அதுல முகத்தை பார்த்துக்கிட்டே அழுது அழுது விழித்திருந்த தாயும் தகப்பனும் எத்தனை ஆயிரம் பேர் இருப்பாங்க தெரியுமா? இந்த பிள்ளை குமரா போச்சு. பிள்ளை குமரானா சந்தோஷப்படணும். ஆனா ஒரு பிள்ளை குமரானா சில குடும்பம் பதறி போகுது. அதுவும் குமராயிட்டு இன்னொரு பிள்ளையும் குமராகுமே, என்ன செய்வது? அத்திவாரம் கூட போடல, குமராயிட்டே. அடுத்ததும் வளர்ந்துக்கிட்டு வந்துட்டாள். அவளை உடம்பு சேப்பெல்லாம் மாறிக்கிட்டு வந்துட்டு கொஞ்சம் பெரியத்தனமா போச்சு, குரலும் மாறிட்டு ஆயிருவாளோ, கல்யாணம் நடக்குமா, இதுக்கே கல்யாணத்துக்கு வழி இல்லையே, என்ன செய்வது என்று தூங்கிக் கொண்டிருக்கிற குமர் பிள்ளைகள் தலைமாட்டில் உட்கார்ந்துகிட்டு தலையை கோதி கோதி அழுத தாய் தகப்பன் உங்களுக்கு தெரியுமா? எத்தனை வீட்டுக்குள்ள தூங்காத ஒரு சோடிகள் இருந்துகிட்டு இருக்குது. அவங்க கடைசியா எடுக்கிற முடிவு என்ன தெரியுமா? மிஞ்சாது மிஞ்சாது, இந்த ஊர்ல உழைச்சா நமக்கு மிஞ்சாது, போவோம் வெளிநாட்டுக்கென்று கணவனை வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு பொண்டாட்டி காவலுக்கு இருக்கிறான். ஆசைப்பட்டு அனுப்புறாளா அவளு? ஆசைப்பட்டு கல்யாணம் முடிச்சாங்க, சேர்ந்து வாழணுங்கிறதுக்காகத்தான் கல்யாணம் முடிச்சாங்க. மனசுலையும் உடல்லையும் இருக்கிற உணர்ச்சிகளை தீர்த்து கொள்ளணும் என்றுதான் கல்யாணம் முடிக்கிறார். ஒவ்வொரு இரவுகளும் சந்தோஷமாக அமைய வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு தம்பதிகளும் கனவு காண்பாங்க. ரெண்டு பொம்பளை பிள்ளை வந்து பிறந்த உடனேயே அந்த கனவுகளுக்கு முடிச்சு போடுவாங்க, உள்ளுக்குள்ளேயே தியாகியாக மாறுவாங்க. நிறைய பெண்கள் புருஷன் வெளிநாட்டுல போலிச்சிருப்போடு நடந்துகிட்டு இருக்கிறாங்க. என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன நடந்துகிட்டு இருக்குது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ்வை பயந்த பெண்ணாக இருந்தால் அவதிப்பட்டுக்கு வாழ்கிறாள், இல்லாத பெண்ணாக இருந்தால் தப்பான வழியில் அவள் ஆசையை தீர்த்துக்கிட்டு இருக்கிறாள். அப்ப இந்த அல்லாஹ்வை பயந்த பெண்ணுடைய நிலைமை என்ன? இறைவனை பயந்த அந்த ஆணுடைய நிலைமை என்ன? குரலில் மட்டும் தன்னுடைய மனைவியை ரசிக்கத்தான் முடியும் அவனுக்கு. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு மாசம் வெக்கேஷன், ரெண்டு வருஷத்துக்கு ஒரு மாசம் மூத்த பிள்ளைக்கு கல்யாணம் கட்டும் போது பொண்டாட்டியோட வாழ்ந்த வாழ்க்கையே ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளதான் இருக்கும். அவங்க வாழ்ந்தது கொஞ்ச காலமாக இருக்கும். நரை விழுந்து போச்சு, மாமனார் மாமியார் ஆகிட்டாங்க. வாழ்க்கை சேர்ந்து வாழ்ந்ததை எண்ணி பார்த்தால், கூட்டி பார்த்தால் அஞ்சு வருஷம் வாழ்ந்திருப்பாங்க. ரெண்டு வருஷம் புள்ளந்தையோட இருந்து மூணாவது வருஷம் போயிருப்பார். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு மாசம் வந்தால் பத்து வருஷத்துக்கு அஞ்சு மாசம் வாழ்ந்திருக்கிறார். பிள்ளைக்கு இருபது வயசாகும் போது அவர் பத்து மாசம் தான் வாழ்ந்திருக்கிறார். வெளிநாட்டுக்கு போறதுக்கு முன்ன வாழ்ந்த வாழ்க்கை ஒரு நாலு வருஷம், இதுல ஒரு பத்து மாசம், நாலரை அஞ்சு மாசம் வருஷம்தான் ஒருத்தன் பொண்டாட்டியோட வாழ்ந்த காலம். அதுக்கு பிறகு முடிச்சுக்கிட்டு இங்க வந்தால் தேவையில்லாத காலம். அவங்களுடைய நிலைமையை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இது இந்த கல்யாணம் முடிக்கிற மாப்பிள்ளமாருக்கு தெரியுதா? அந்த பெண்களுக்கு தெரியுதா? அதோட வாழ்ற சகோதரர்களுக்கு தெரியுதா? இந்த சமூகத்துல இதை விட ஒரு பெரிய தியாகம் இருக்குமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இப்படி தாம்பத்தியத்தையே பிரிந்து பிள்ளைகளுக்காக தியாகம் செய்யக்கூடிய இந்த தகப்பன்மாருடைய தியாகத்துக்கு என்ன வரி எழுதலாம்? எவ்வளவு பெரிய தியாகம் அது. எத்தனை பேருடைய சொந்தக்காரர்களுடைய மரணத்தை அவங்களால சந்திக்க முடியல. டெலிபோன்ல செய்தி கேட்டு அழுது தீர்த்து வேலை செய்த எத்தனையோ பேரை நான் கேள்விப்பட்டிருக்கிறோம். என்கிட்ட ஒரு சகோதரர் சொன்னார், வெளிநாட்டுல வாழும்போது வேலைக்கு போகும்போது ஒரு போன் பேசி வருதான், பாப்பா மௌத்தானார் அப்படிங்கிற ஒரு செய்தி. பாப்பா மௌத்தானார் என்ற செய்தி வரும்போது ரோட்ல நடந்துகிட்டு இருக்கிறார். முடியுமானவரை அழுகையை அடக்கிக் கொண்டே நடந்தாராம். ஒரு இடத்தில் கத்த வேணும் போல் இருந்ததாம். அந்த ரோட்லயே தீயணைப்புக்கு தீயணைப்புக்கு அந்த கேஸ் பட்டை வச்சு ஒரு ரூம், ஒரு டெலிகாம் ரூம் மாதிரி ஒரு ரூம் கட்டப்பட்டிருந்துச்சாம். அந்த ரூமுக்குள்ள போய் முகம் புதைத்து திரும்பி நின்று சத்தம் போட்டு அழுது தீர்த்து கொண்டிருந்தானாம். போலீஸ்காரன் வந்து என்ன செய்தா என்று கேட்டு அழுகைக்கு காரணம் சொல்ல அவனும் கண் கலங்கி அவன் வாகனத்திலே ஏற்றி கொண்டு போய் ரூம்ல விட்டதாக ஒரு நண்பர் அவருடைய கதையை சொன்னார். அதாவது எதுக்கு நான் இதை சொல்றேன்டா, இந்த வெளிநாட்டு வாழ்க்கை வாழக்கூடியவங்க அவங்க அனுப்புற போட்டோ வச்சு சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கிற செய்தி மட்டும்தான் நமக்கு தெரியுது. அழக்கூட சுதந்திரம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாங்கிறத அவங்களோட பேசி பார்த்தா தான் நமக்கு தெரியும். அழக்கூட சுதந்திரம் இல்லை அந்த வெளிநாட்டு வாழ்க்கையில், அதுக்கு கூட சுதந்திரம் இல்லை, சாப்பாடு பத்தியம் இல்லை, எல்லாம் இருக்கும் ஒன்றுமே ருசிக்காது.
தூக்கம் வாரத்துக்கு ஏசி போட்டிருப்பாங்க, மெத்த போட்டிருக்கும், தூக்கம் வராது. வீட்டு நினைவுகள், பிள்ளைகளுடைய கனவுகள் கண்ணுக்கு முன்னால. ஒரு சின்ன குழந்தைய ஒரு அரபிக்காரன் வச்சிருக்கிறத பார்த்த உடனேயே ஊரார் பிள்ளைய பார்த்து புன்னகை செய்து தன் பிள்ளை பெயர் சொல்லி மனசுக்குள்ளேயே அழுது வேலையையும் நேரத்தையும் ஊரையும் நாட்டையும் மறந்து பூரிச்சு போறோம் என்று வெளிநாட்டில் இருக்கிறவங்க சொல்றாங்க. அவ்வளவுக்கு ஒரு தியாக வாழ்க்கை இந்த சீதனத்தால நடக்குதே. இந்த தியாகத்துக்கு என்ன பதில்? இதுக்கெல்லாம் யாரு காரணம்? இதுக்கெல்லாம் என்ன செய்யறது? நம்ம அல்லாஹ் விட்டுருவானா நம்மள? இந்த சீதனம் எடுக்கிற மாப்பிள்ளை மாற விட்டுருவானா? அதுக்கு பத்துவா கொடுக்கிற உலமாக்களை விட்டுருவானா? எவ்வளவு சிம்பிளா பத்துவா கொடுக்கிறோம். எல்லா பிள்ளைகளும் ஓமன்னு சொன்ன அதுல என்ன இருக்குது? நீ எடுத்த சீதனத்தை நியாயப்படுத்த இவ்வளவு பேருடைய கண்ணீரும் உன்னை எப்படி போட்டு எரிக்கும் சிந்திச்சு பாருங்க. இதுல பெற்றோர்கள் ஒதுக்கப்படுறாங்க. இன்னொரு புறம் சீதனத்தால நடக்கிற கொடுமையில கடுமையான கொடுமை இன்னொன்று என்னன்னு சொன்னால், இந்த பெற்றோர்கள் என்ன செய்யறது, ஒதுக்கப்படுறது. இது ஒரு முக்கியமான